பாடலும் குரலும் உங்கள் தா. தமிழ்த் தங்கராஜ். ஆத்தான்னு பார்க்காம அப்பன்னு பார்க்காம, ஆத்தான்னு பார்க்காம அப்பன்னு பார்க்காம, ஆளுக்கு ஒரு திசை நின்று அப்பனைத்தான் திட்டுறாங்க. ஆளுக்கு ஒரு திசை நின்று அப்பனைத்தான் திட்டுறாங்க. அப்பம்பட்ட கஷ்டமெல்லாம் ஆளுக்காளு மறந்தாங்க. அப்பம்பட்ட கஷ்டமெல்லாம் ஆளுக்காளு மறந்தாங்க. ஆத்தா செஞ்ச தியாகமெல்லாம் அடியோட மறந்தாங்க. மற்றவங்க வீதியில நதியற்று கிடப்பதா, மற்றவங்க எசும்படி புள்ள குட்டி நடப்பதா? பெத்தவங்க வீதியில நதியத்து கிடப்பதா, மற்றவங்க எசும்படி புள்ள குட்டி நடப்பதா? தான்னு பார்க்காம அப்பன்னு பார்க்காம, ஆத்தான்னு பார்க்காம அப்பன்னு பார்க்காம, ஆளுக்கு ஒரு திசை நின்று அப்பனைத்தான் திட்டுறாங்க. ஆளுக்கு ஒரு திசை நின்று அப்பனைத்தான் திட்டுறாங்க.
அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.